இந்த வாரம் வீக்கெண்டில் திவ்யாவும் விக்ரம் விக்கலும் ஃபைட் பண்ணிக்கிறாங்க. திவ்யா விக்ரம் விக்கலோடைய ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசிட்டாங்கன்னு விக்ரம் விக்கல் பயங்கரமாக கோவத்தில், அதிகமான கோவத்தோட அவர் ரொம்ப ஓவராக கத்துறாரு. அதை பார்த்ததும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஒன்று கூடிடுறாங்க. அப்படி அவங்க ஒன்று கூடியிருந்த கூட கண்டுக்காமல் இவர் ரொம்ப கோவத்தில், எல்லை மீறின கோவம் அதிகமாக கத்துறாரு. என் ஒய்ஃபை பற்றி பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது, அவங்க ஒன்றும் உங்களை மாதிரி காண்டிடேட் கிடையாது, இங்கே அவங்க ப்ளே பண்ணவும் வரல, அதனால் என் ஒய்ஃபை பற்றி பேசாதீங்கன்னு யாரையுமே பேச விடாமல் அவர் ரொம்ப கத்துறாரு. ஸோ ஏதோ நடந்திருக்குது, திவ்யா அவங்க ஒய்ஃபை பற்றி ஏதோ பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ளே இப்போ ஃபைட்டு ரொம்ப முத்தி போய் இந்த வாரம் இது ஒரு புது கண்டென்ட்டாக எல்லாரும் பேசுகிற அளவுக்கு பிபியில் ஷோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஃபைட்டு இந்த வீக்கெண்டில், அதுவும் இந்த சண்டேயில் தேவையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.